நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கே தெரியும், நேற்று வந்து sengottaiyan அவர்கள் வந்து இப்போது tvkல போய் ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்ட்டு. ஜாயின் பண்ணிட்டார், ஓகே. இன்றைக்கி அவரோட ஆஃபீஸ் ஃப்ளெக்ஸை வந்து மாற்றிருக்கிறாங்க. அதில் வந்து பழைய ஃப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் படம் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே வந்து sengottaiyan இருப்பார். அந்த மாதிரி தான் வந்து படம் இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து எடப்பாடி அவர்களுடைய ஃபோட்டோ இருக்கும். இப்போது இவர் வந்து tvk வந்துட்டனால இவரோட படம் இருக்குது, ஓகே. vijay அவர்கள் படம் இருக்குது, ஓகே. சம்மந்தமே இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் படமும் எம்ஜிஆர் படமும் அந்த ஃப்ளெக்ஸில் வச்சிருக்காரு. இது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல. இவர் ஒருவேளை வந்து tvkவை கூட்டிகிட்டு போய் அங்கே சேர்க்க போகிறாரா, இல்லை அவங்கள இங்கே கூப்பிட்டு வர போகிறாரா, என்ன ஐடியாவில் பண்ணுறாருன்னு தெரியல. இவர் கொள்கை தலைவர்களாக அவங்கள வச்சுருந்தாங்க, ஓகே. எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்தாங்க, ஓகே தான். இப்போ வந்து கட்சி மாறிட்டாங்க. இங்கே வந்து அவங்க ஃபோட்டோ வச்சு ஒரு கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன கான்செப்ட்னு புரியல, ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் வந்து பொதுச் செயலாளருடைய ஃபோட்டோவே இல்லை. இதில் நம்ம pussianand அவர்களுடைய ஃபோட்டோவே வந்து ஃப்ளெக்ஸில் இல்லை. இது ஆக்சுவலாக என்னென்னா, ஐயா வந்து சீனியர், sengottaiyan ஐயா வந்து ரொம்ப பெரிய சீனியர். எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்கிறாரு. அப்போ இருந்து ஆட்சி பதவியில் இருந்திருக்கிறாரு, எலெக்ஷன் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. பெரிய விஷயம், ரொம்ப சீனியர் அவர். அவர் வந்து இப்போ tvkக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா tvkல வந்து அவ்வளோ பெரிய சீனியர்ஸ் யாரும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அவர் sengottaiyan ஐயா அவர்கள் வரும்பொழுது இங்கே ஒரு ஈகோ கிளாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, இங்கே வந்து பூரா யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. அவர் வந்து வயதானவர் ஒன்று, முக்கியமான வயதானவர்னா அனுபவசாலி ஒன்று. இதில் ஏற்கனவே இருக்கிறவங்க ஆக்சுவலாக புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவர்ஜுனாவாக இருக்கட்டும், வேறு மற்றவங்க கூட இவருக்கு வந்து ஒரு கிளாஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஈகோ கிளாஸ் ஆகிறதுக்கு, நீ பெரியாளா நான் பெரியாளானா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதனுடைய துவக்கமாக அதை பண்ணியிருக்கிறாரா, இல்லை தெரியாமல் பண்ணாரா, இல்லை தலைவருக்கு மட்டும்தான் மரியாதைன்னு சொல்லி பண்ணியிருக்காரான்றது புரியலை. அந்த ஃப்ளெக்ஸில் அவர் ஆஃபீஸ் முன்னாடி இருக்கக்கூடிய ஃப்ளெக்ஸில் வந்து புஸ்ஸி ஆனந்தோ ஆதவர்ஜுனாவோ அவங்களுடைய படமே கிடையாது. ஓகேவா? pussianand தான், அவர் தான் வந்து பொதுச் செயலாளர், அவர் இருந்திருக்கணும். பட் ஃபோட்டோ இல்லை. இப்போது அத்திக்கடவு திட்டத்துக்கு வந்து பாராட்டு விழா வந்து எடப்பாடி அவர்களுக்கு நடத்தும் பொழுது ஃப்ளெக்ஸில் வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஃபோட்டோவும் எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபோட்டோவும் இல்லைன்னு சொல்லி அந்த பாராட்டு விழாவில் நீங்கள் கலந்துக்கல, சரியா? sengottaiyan ஐயா வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலை. ஓகே, காரணம் வந்து இதை சொன்னாங்க, ஃப்ளெக்ஸில் வந்து எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களுடைய படமும் இல்லை, அதனால நம்ம போகலை. ஏன்னா அவங்க தான் கட்சியை தோற்றுவித்தாங்க, அவங்க படமே இல்லாமல் நீங்கள் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகலை. பட் இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சியில் போய் வேறு கட்சியில் ஜாயின் பண்ணிட்டீங்க, அங்கே தலைவரோட ஃபோட்டோ வச்சுங்க, பொதுச் செயலாளருடைய ஃபோட்டோ இல்லையே. ஸோ இது என்ன சொல்கிறது, ஒரு கிளாஸுக்கான ஆரம்ப புள்ளி மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இதை தொடர்ந்து பிரச்சனைகள் உள்கட்சி பூசல் வரலாம். அப்படி வராமல் இருந்தால் சந்தோஷம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எது பண்ணாலும் கொஞ்சம் யோசித்து தெளிவாக பண்ணுறது நல்லது.